பெண் பெண் ஆனதுல இருந்து சொல்ற வார்த்தை புரிஞ்சா? என்ன ஆனதுல இருந்து மறந்துடக்கூடாது.
பெண்ணானதுலேருந்து.
அன்னைக்கே ஏறி இருக்கு. சொல்ற வார்த்தை புரியல?
ம்.
அதை நான் இப்ப நான் அடிச்சேன், வெளியில வர பார்த்துச்சு அடிச்சேன். சொல்ற வார்த்தை புரியுதா? ஏன்னா பிள்ளை வந்து ஏற்கனவே உடல் தாங்க முடியாம கிடக்கு. சொல்ற வார்த்தை புரியுதா? வெளியில வந்துச்சுன்னா இப்ப வந்து இந்த இடத்துல மயக்கப்பட்டு விழுகும். அதே போல நல்ல வார்த்தையை நீ திரும்ப கூப்பிட்டு போகும்போது ரொம்ப சிரமப்பட்டு கூப்பிட்டு போகணும். அதனாலதான் வெளியில வர்றதுக்கு துடிக்கும் போது நான் இப்ப என்ன பண்ணிட்டேன், அடிச்சு அமுக்கியிருக்கேன். நல்லா வார்த்தையை கவனிக்கணும். சொல்ற வார்த்தை புரியுதா? ஏற்கனவே பிள்ளை உடம்பு நொந்து போய் நிக்குது இப்ப. சொல்ற வார்த்தை புரியுதா? தாங்குற அளவு கூட சக்தி இல்லை பிள்ளைகிட்ட. உண்மையா பொய்யா? சொல்ற வார்த்தை புரியுதா? அதை நான் அமுக்கி விட்டுருக்கேன். சொல்ற வார்த்தை புரியுதா? இன்னைக்கு நான் சொல்றதை போய் வீட்லயும் போய் செஞ்சிருங்க, மறந்துடக்கூடாது. சொல்ற வார்த்தை புரியுதா? இப்ப நீ கையை எடுத்துக்க, வெட்டுரு பிள்ளைய. இதுல ஒரு சூடத்தை ஏத்துறா. இந்த இங்க வா,
இந்த பையனை அங்கிட்டு இங்கிட்டு கூப்பிடுப்பா. இங்கே வாடா தம்பி, இங்கிட்டு வா கொஞ்ச நேரத்துக்கு. இங்கே இருமா, ஏம்மா அந்த தம்பியை கூப்பிட்டு தான் வாங்குதோ.
தலையை மட்டும் காட்டுறா மகளே. உன் பாதத்தை காட்டு, உன் காலை நீட்டு, அந்த காலை நீட்டு. சரி, இந்தா இது புடுறா மகளே. நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். இன்னைக்கு போன உடனே குளிப்பாட்டிருங்க பிள்ளைய. இந்த கனி கொடுத்துருக்கேன், இந்த கனியை தண்ணியில் கலந்து அப்படியே குளிப்பாட்டிடணும். சொல்கிற வார்த்தை தண்ணியில் கலந்துட்டு பிள்ளை குளிக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாக போயிடும். இந்திரா மகளே, இது ஒரு ஏழு நாளைக்கு உங்ககிட்ட இருக்கணும். சொல்கிற வார்த்தை பிள்ளை எத்தனை நாளைக்கு?
ஏழு நாள்.
கவலைப்படாத, நாளைக்கே நீ சரியாயிருவ. சொல்கிற வார்த்தை புரியல? நாளைக்கே நீ வந்து ஸ்கூ அதாவது எங்கே படிக்க கூட போகணுன்னாலும் தாராளம் போகலாம். சொல்கிற வார்த்தை புரியுதா? உன்னுடைய உடல் இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது. சொல்கிற வார்த்தை புரியுதா? உன்னுடைய உடல் இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது, மறந்துடக்கூடாது. சரியா? இந்தா இதை சாப்பிட குடிக்க பயன்படுத்திக்கங்க பிள்ளைங்க. நாலு நாளைக்கு பயன்படுத்துங்க. எத்தனை நாளைக்கு சாப்பிட குடிக்க? நாளைக்கே சரியா, இன்னைக்கே சரியாயிரும். போகும்போதே வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பிள்ளை உடல்நிலை நல்லா இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லும். சொல்கிற வார்த்தை புரியுதா? அதே போல் பிள்ளை ஆரோக்கியமாயிரும், பயப்பட வேண்டாம். சரியாடா மகளே, போயிட்டு வாடா.
சாமி, நம்ம வீட்டில் பிள்ளைங்க கொண்டு வருவேன், நைட்டுக்குள்ளே கொண்டு வருவேன், இருக்குமாரு.
என்னடா நான் என்ன சொல்லியிருக்கேன்? நான் தெளிவாக சொல்லிட்டேன், அது சரியாக்கி தர்றேன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம், சொல்லிட்டாச்சு, சரி கிளம்பிட்டாப்புல. சரி, ஓகே.
இப்போ நான் ஒரு கனி கொடுத்தேன், ஒரு கனி கொடுத்தேன்.
அதே வீட்டில் இருக்கலாமா?
அதை என்ன செய்யணும்? குளிக்க பயன்படுத்தணும்னு சொன்னேன். ஒரு கனி உன் கூட வச்சுக்க சொல்லி கொடுத்தேன் இல்லடா மகளே, அது எந்த கனின்னு ஞாபகம் இருக்கா?
எந்த கண்ணு?
மறந்துடக்கூடாது. அந்த கனி உன் கூடயே இருக்கணும். சரியா? எத்தனை நாளைக்கு இருக்கணும்? ஆ போயிட்டா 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 பக்கத்தில்
அந்த
அதே வீட்டில் இருக்கலாமா
வா,
பிள்ளைக்கு சாமி இறங்கவே இறங்கல.
சாமி?
பக்கத்தில் வா.
சாமி, இந்த பிள்ளை அதே வீட்டில் இருக்கலாமா?
இருமகளே.
இருமா.